சிவா திருச்சிற்றம்பலம் நம பார்வதி பதையே அரகர மகாதேவா தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தடும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணிய கடலில் தோன்றி திறமுறு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாரே வரம் கொண்ட உமை முளைப்பால் மனங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் பன்னிரண்டு கண்மலரும் சிறங்கொண்ட மரையிறஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்த கண்ணை விட்டு நீங்காவே நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீளம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திரு தொண்ட தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம் ஆத்மசுத்தி இடையறாத எரையன்பினால் மனமாசுகள் நீங்கி உயிர் தூய்மை அடைதல் என்பது இதன் பொருள் மனத்தை அழைத்து அதனை ஒருத்து உரைத்து திருத்துவது கூறப்படுகிறது அன்பு குத்துடைய பொருகி பாடுகின்றில்லை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலே சூடுகின்றில்லை சூட்டுகின்றதும் இலை துணையிலி பிண நெஞ்சே தேடுகின்றை தெருவுதோறு அலரில்லை செய்வது ஒன்றும் அறியே நே இறையன்பால் ஆடமாட்டேன் என்கிறாய் ஐந்தொழில் காட்டும் அம்பலக்கூத்தன் திருவடிக்கண் அன்பு செய்யாமல் இருக்கிறாய் எலும்பு உருகுமாறு பாடமாட்டேன் என்கிறாய் இப்படி மனம் வாக்கு உடம்பு மூன்றையும் இறைவனுக்கு ஆக்காமல் வீணாக்குகிறோமே என்று பதைக்க மாட்டேன் என்கிறாய் அவனை பணிவதும் இல்லை அவன் திருமலரை உன் தலைமேல் சூடுவதும் இல்லை பல மலர்களை அவன் திருவடிகளில் சூட்டுவதும் இல்லை வேறு துளையில்லாமல் ஆடல் பாடலாகிய புறச் செயல்களும் அழுது அன்பு செய்யும் அகச்செயல்களும் இல்லாமல் புனத்தைப் போல செயலற்று கிடக்கிறாய் நெஞ்சமே எம்பெருமானை தேடிக் கண்டு கொள்ளவும் இல்லை தேடியும் காணாமல் தெருவெல்லாம் அலறவும் இல்லை உன்னை வைத்துக் கொண்டு நான் என்ன செய்யப் போகிறேன் அறிவினாதை புகுந்து ஆண்டு கொண்டு அறிவதை அருளிமேல் நெறியலாம் பலம் ஆக்கிய எந்த ஏ பந்தனை அருப்பி இலாத இன் அருள்கள் பெற்றிருந்தும் மாறு ஆடுதி பிண நெஞ்சே கிரியலாம் மிக கீழ்ப்படுத்தாய் என்னை கெடுமாறு இறைவனை அறியும் மெய்யறிவு சற்றுமில்லாத என்னை வலிய வந்து ஆட்கொண்டு தன்னை அறியும் சிவஞானத்தை அருளி மேலான வீடு பேரடைய தக்க வழிகளையெல்லாம் விளங்கச் செய்த என் அப்பனை பாசப்புணிப்பை ஒழிக்கும் பரமனை என்றும் நெஞ்சிலிருந்து நீங்காமல் வைத்திருக்கத்தக்க திருவருளைப் பெற்றிருந்தும் அப்படிச் செய்யாமல் மாறுபட்டிருக்கிறாயே பிணம் நல்லதும் செய்யாது கெட்டதும் செய்யாது என் நெஞ்சமே நீ அதைவிட கீழானதாகி கெட்டதைச் செய்கிறாயே பொய்மை மேலோங்கி நிற்க என்னை கீழே தள்ளிவிட்டாய் நான் கெட்டுப்போக வழிகாட்டி என்னை கெடுத்து விட்டாயே மாறி நின்று எனைக் கெட கிடந்தனையை மதியினி மட நெஞ்சே ிலம் இனி உனை சிக்கன சிவல் அவள் திரள் தோள் மேல் நீர் நின்றது கண்டனை ஆயினும் நிக்கிலை இக்காயல் கீறுகின்றை கெடுவது உன் பரிசு இது கேட்கவும் கில்லேனே நானும் பிற அடியார்களும் கூறும் அறிவுரைகளை கேட்காமல் இருக்கும் புத்தியற்ற நெஞ்சமேன் இறைவனை அடைய துணையாக நிற்க வேண்டிய நீ தடையாக மாறிவிட்டாய் உட்பகையாகி நான் கெட வேண்டுமென்றே என்பால் கிடந்தாய் இனி உன்னை நம்ப மாட்டேன் அவன் என்று போற்றப்படும் சிவபெருமானுடைய திறந்த தோள்களின் மீது இறைவன் திருமேனி ஒளியோடு இணைந்து திருவெண்ணீர் ஒளி வீசுவதைக் கண்டாயில்லை அக்காட்சியை நினைந்தாவது உருகவில்லை அப்படி உருகாமல் பெருமையான இவ்வுடலை உன் செயல்களெல்லாம் கேட்டையே விளைவிப்பவை இக்கொடுமையை என்னால் கேட்கக்கூட முடியவில்லை கிட்டவா மனம் கெடுவாய் உடையான் அடிநாயேனை விற்று மிக ஆழ்வதற்கு உரியவள் விரை மலர்த்திருப்பாதல் முற்று தளிர் பிரிந்திருந்து நீ எல்லாமுல் ஹற்றாரும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவு அருக்கில்லே போவதற்காகவே நீ செய்த செயல்கள் எவ்வளவு கீடானவை என் மனமே உலகம் அனைத்தையும் உடையவன் நாய் போன்ற என்னை வினைக்கு ஈடாக பிறக்க வைத்து விற்பதற்கும் அதன் மூலம் எல்லா நன்மைகளும் அதிகமாகும்படி ஆள்வதற்கும் உரியவன் அவனுடைய மனமிக்க மலர்ப்பாதங்களாகிய என்றும் முற்றி போகாத இளமையான தளிர் போன்ற திருவடிகளை பிரிந்திருந்து நீ முன்பு அனுபவித்த இன்பத் நினைவுகள் எல்லாம் அற்றுப்போகச் செய்து விட்டாயே உன்னிடம் இல்லாத அறிவையும் கீடான பெருமையையும் நான் அளந்துரைக்க முடியாது அளவறுப்பதற்கு அறியவல் இமயவற்கு அடியவற்கு எளியான் நம் களவு அறுத்து நின்று ஆண்டமை கருத்தினுள் கசிந்து உணர்ந்திருந்தேயும் உளறு அறுத்து உனை நினைந்து உளம் உளம்பெரும் செய்ததும் இலை நெஞ்சே பழகு அறுத்து உடையான் கடல் பணிந்திலை பரவதி புகுவ தேவர்களால் இன்ன தன்மையன் என்று அழக்க ஒண்ணாதவன் அடியவர் கெளிய பெருமான் நம் வஞ்சக ஒடுக்கத்தை அடித்து நம்மை ஆட்கொண்டதை உள்ளத்தில் கொண்டு உணர்ந்து ஈடுபட்டிருந்தாலும் உலக இன்பங்களாக உள்ளது போல் தோன்றுவனவற்றை வெறுத்து உன் நிலையை உணர்ந்து உள்ளம் பெருங்கோயிலாக ஆக்கவில்லையே என் நெஞ்சமே உன்னுடைய குற்றங்களை விடுத்து நம்மை உடைய நாயகன் திருவடிகளை பணிந்து அடியா பேரின்பம் அடையாமல் இருக்கிறாயே இது சரியா புகுவது ஆவது போதரவு இல்லதுள் புன்னகற் புக போதற்கு புகுவது ஆவதுள் எல் தை எம்பீரால் எல்லை ஆண்டவல் கடற்கு அன்பு நெகுவது ஆவதுள் நித்தலும் அமுதோடு தேனோடு பால் கட்டி மிகுவது ஆவதும் இன்று ஏனில் மற்றதற்கு என் செய்கே வினையே அடையத்தக்கதும் அடைந்தால் திரும்பி வர முடியாததுமாகிய சிவபெருமானுடைய பொன்போலப் போற்றத்தக்க சிவநகருள் புகுவதற்கு தடையாக உள்ள பற்றுக்கள் நீங்க வேண்டும் என் அப்பன் என் தலைவன் என்னை ஆட்கொண்டவன் திருவரிகளுக்கே அன்பு செய்து உருக வேண்டும் நாளெல்லாம் பாலும் தேனியும் கரும்பு கட்டியும் கலந்து உண்டால் கிடைக்கும் சுவையை விட மிக இனிய சுவையை அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணுகிறேன் ஆனால் இவை கிடைக்காதபடி என் தீவினை வலியதாயிருக்கிறது என்ன செய்வேன் வினை என் போல் உடையார் பிறர்கார் யார் உடைய அடினாயேனே தினையின் பாகமும் பிரிவு திரிக்குறிப்பு அன்று மற்ற அதனாலே முனைவல் பாதனல் மலர் பிரிந்திருந்து நான் முட்டிலேயே தலைகீரேல் இணையல் பாவனை இரும்பு கல்மனம் செவி இன்னது என்று அறியேனே என் போல தீவினை செய்தவர் யார் இருக்கிறார்கள் அடிமை நாயான என்னை தினையளவு போதும் பிரிந்திருத்தல் என்னை உடையவனாகிய இறைவன் திருவுள்ள கருத்து அன்று இந்த திருவுளத்தை அறிந்து அவன் திருவடிகளை பற்றி நான் அவன் திருவடி காட்சி இன்றி பிரிவு நேர்ந்தபோது அதனால் துடித்து எதிலாவது என் தலையை மோதவில்லையே பிளக்கவும் இல்லையே குழையாத என் நினைவு இரும்பாகிவிட்டது மனம் கல்லாகிவிட்டது அவன் திருப்புகள் கேளாத காதுகளை இன்னதென்று கூட கூற முடியவில்லையே என்னை யாவரும் எய்திடல் உற்று இன்னது என்று அறியாத தேனை ஆன்னையை கரும்பில் இல் தேரலை சிவனை என் சிவலோக கோனை மான் நோக்கி தல் கூறனை குறுகினேன் நெடும் காணல் உனையான் இருந்து கெடுவேன் உயிர் மெய்யென்பர் மெய்யென்பரில்லாத மற்றவர்கள் முயன்றும் இத்தன்மை உடையது என்று அறியமாட்டாத தேனை பசு நெய்யை கரும்பின் இன் சாற்றை சிவபெருமானை எனக்கு அவனால் காட்டப்பெற்ற பெற்ற சிவலோக வேந்தனை பார்வையினால் அருள் புரிய மான்பிடி பெற்ற உமையவளை தன் இடப்பாகத்தில் உடைய இறைவனை நீண்ட காலமாக அணுகாமல் பிரிந்திருக்கிறேனே இந்த உடலை நீண்ட காலமாகப் பாதுகாக்கிறேனே என் உயிர் உடலை விட்டுப் போகவில்லையே என் அன்பு இப்படி ஆயிற்றா ஓய்வு இலாதன உலமனில் இறந்தன தல்து தல்தாயில்லாகிய குலத்தினும் கடைப்படும் என்னை நல் நெறிகாட்டி தாயில்லாகிய இன்னருள் புரிந்த எல் தலைவனை நலிக் வீழ்கிலேல் தின்வரை உருள்கிலேயே செழும் கடல் புகுவேனே அவன் திருவடிகள் நமக்கு ஓய்வு தருமே ஒழிய அவை ஓய்வெடுத்து கொள்ளாமல் அருள் பொழிபவை உவமை கூற முடியாதவை அந்த ஞான ஒளிமிக்க மலர்த்தாள்களை எனக்கு அளித்து நாய் பிறப்பை விட கீடாகப் பிறந்த எனக்கு நல்ல வழிகாட்டி தாயை விட சிறப்பாக எனக் கருள் புரிந்த என் தலைவனை நெடுங்காலமாக காணாமல் இருக்கிறேன் இந்த உடல் இனி எதற்கு என்று நெருப்பில் விழுந்து இறக்கவில்லை மலையிலிருந்து உருளவில்லை கடலிலாவது சென்று வீழ்ந்தேனா அதுவும் இல்லையே பிறவிக் கடலில் அல்லவா விழுந்து விட்டேன் வேனில் வேள்கனை கிடித்திட மதிசூடும் அதுதனை நினையாதே நிலாவிய நோக்கியரு படி இடை மத்து இடு தயிர் ஆகித்தே நிலாவிய திரு அருள் புரிந்த என் சிவல் நகர் புக போகேல் ஊனில் ஆவியை ஓம்புதல் பொருட்டு எனும் உண்டு உடுத்து இருந்தேனே வேனில் காலத்தில் விரும்பத்தக்கவனாய் வரும் மன்மதனின் மலரம்புகள் என் மனத்தைப் பிளக்க அந்தப் புண்ணில் சுடுகின்ற கிரணங்களை சந்திரன் வீச அந்தத் துன்ப நிலையை நினைக்காமல் மான்வெடி மங்கையர் வஞ்சகச் செயல்களுக்கு ஆளாகி மத்தினால் கடைபடும் தயிர் போல் துன்புற்று கிடக்கிறேனே தேன்போல தெவிட்டாத திருவருள் புரிந்த என் ஆண்டவனுடைய சிவபுரத்துக்குச் செல்லவில்லையே உடம்புக்குள்ளே உயிரை வைத்திருக்கும் பொருட்டு எனக்காக உண்டும் பிறர்க்காக உடுத்தியும் இவ்வளவு நாள் வாழ்ந்திருந்தேனே என் அறியாமை இருந்தவாரென்னே கைமாறு கொடுத்தல்